அப்போ இருந்தே இள வயதிலிருந்து ஒரு ஆற்றலாளன், நல்ல கவிதை எழுதக்கூடியவன், கட்டுரை எழுதக்கூடியவன், பேச்சாற்றல் கொண்டவன், நேர் அது எல் எல்லா ஆற்றலும் உண்டு. படைப்புல திரைக்கதை எழுதுவான், உரையாடல் அவனை மாதிரி நேர்த்தியான உரையாடல்களை எழுதுறதுக்கு இங்கே யாரும் இல்லை. நீங்கள் குறிப்பாக நம்முடைய காட்டை காத்த கருப்புசாமி, நம்முடைய ஐயா வீரப்பனார் அவருடைய நெடுந்தொடர் வரும்போது, மக்கள் தொலைக்காட்சியிலே சந்தனக்காடு வரும்போது அதில் இருக்கிற திரைக்கதையையும் அதில் இருக்க உரையாடல்களையும் கேட்டீர்கள் என்றால் சிலிர்த்து போவீர்கள், சிலிர்த்து போவீர்கள். நாம் கூட திரைத்துறையில் இருக்கிறோம், திரைக்கதையை உரையாடலை ரசிப்போம். ஆனால் களத்திலே போர்க்களத்திலே நின்ற என் உயிர் தலைவன் சந்தனக்காடு அந்த நெடுந்தொடரை பார்த்து ஆங்காங்கே நேரம் கிடைக்கும் போது பார்க்கிறேன், சிறப்பாக வருகிறது என்று. ஏன்னால் வீரப்பன் மேலே அவருக்கு ஒரு பெரிய அன்பு, பேரன்பு. அதனால் நேரம் கிடைக்கும் போது அதை பார்க்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும்போது நான் கௌதமன் தம்பி பாலமுரளி வர்மனெல்லாம் குறிப்பிட்டு தலைவர்கிட்டே சொன்னேன். இப்போ கூட படையாண்ட மாமீரால அவன் சொல்றான், வீரமுள்ளவன் தான் படையாச்சின்னு எழுதுடா, நெஞ்சில ஈரமுள்ளவனும் படையாச்சின்னு எழுதியிருக்கான். அதுல நெருப்பு, ஒரு ஒரு கலசத்துக்குள்ள நெருப்பை போட்டு நெருப்பிலிருந்து வந்தவர்கள், நெருப்பை போன்றவர்கள் நாங்கள், நெருப்பிலிருந்து வந்தவர்கள் வன்னியர்கள் சொல்றத ஒரு சமூகம் கேள்வி பண்ணுது. நெருப்பிலிருந்து எவனாவது பிறக்க முடியுமா? நெருப்பிலிருந்து வந்தவர்கள், நெருப்பிலிருந்து பிறந்தவர்கள் என்று அதுக்கு பொருள் அல்ல. நாங்கள் நெருப்பை போன்றவர்கள், அநீதியை, அக்கிரமத்தை, தீமையை நெருப்பை போல எரிக்கிற வீரர்கள், நெருப்பில் இருந்து வந்தவர்கள் இல்லை, நெருப்பை போன்று வந்தவர்கள் என்பது அது. உருகி சுகம்பரா மார்பை திரி எரிந்தால் தீயிட்டால்ங்கிறது திரிகி தீரி எரிஞ்சு தீயிடுறது இல்லை, அது உயர்வின் அவிழ்ச்சிக்காக ஓமைக்கு சொல்றது அதானே. அப்படிதான் அந்த மாதிரி சிறந்த படைப்பாளி, பன்முக ஆற்றல் கொண்ட ஒரு திறமையான ஒரு ஒரு தம்பி அவன் இன்று எங்களோடு நாம் தமிழர் அரசியல் புரட்சி படையிலே ஒரு முதன்மை தளபதியாக இணைந்து செயல்படுவது என்பது எனக்கு மட்டுமல்ல, இந்த கட்சிக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு மாபெரும் பெருமை. அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறான் அவன். இப்போது இன்னும் நிறைய படைப்புகளை இந்த ஆர்வீர் தம்பி செய்யணும். தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்ற அந்த நூலை எழுதினான். அதை நான் தான் வெளியிட்டேன். அது எதற்கு எழுதினானோ அந்த வேலையை அந்த புத்தகம் செய்தது. அவன் புத்தக கண்காட்சியில் வச்சு அண்ணன் தான் வந்து வெளியிடணும்னா வேட்டியப்பன், வேட்டியப்பன் தானே, வேட்டியப்பன் வந்து அண்ணன் வரட்டும்னு துணிஞ்சு சொல்லிட்டாப்ல. அந்த அந்த நிறுவனத்துக்கு பேர் என்ன பேரு? டிஸ்கவரி. அவரது அந்த மொத்த பப்பாசி பப்பாசி பப்பாசிலாம் எங்க போச்சுன்னு தெரியல. உட்காரும்போது ஏதோ சீமான் பேசுவாருன்னு நினச்சி வந்து உட்கார்ந்துட்டாங்க. ஆரம்பிச்சு அது அண்ணன் தமிழரசனை பற்றி, அப்புறம் தமிழ் தேசியம்னா என்ன, அப்புறம் தமிழரசனா யாருன்னு பேசும்போது என்ன நேயர்களே எப்படி இருக்கீங்க, காலைல சாப்பிட்டு வந்தீங்கன்னா நான் பேச முடியும்? அது சும்மாவே நம்ம பேசுவோம். அதில் வேற பத்து பத்து பதினஞ்சு வால்ட்டு மின்சாரத்தை வேற ஏற்றி விடுறாப்புல. ஓட்ட ஓடலை தெரிச்சு ஓடி எல்லாம் பேச்சை நிறுத்தின்ட்டு நாங்கள் எனக்கு கூட்டம் அதிகமாக வந்துடும் நாற்காலி எடுத்து வெளியில போட்டாங்க. சீமான் பேசி காற்றுல பேச்சு போனோன்னா அங்கே வந்த புத்தகம் வந்த பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து அரங்கத்தை நிறைச்சி கூடிட்டாங்க. கூடனவன்னு செதறி பேச்சு போகுது. தமிழ் தேசியம்னா என்ன, இந்தியம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னா காணோம். ஒருத்தனை நாங்கள் ரெண்டு பேர் தான் நிற்கிறோம். அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு புத்தக அறை நுழைவாயிலுக்கும் நம்ம பாட்ட வ உ சி, வள்ளலார், வள்ளுவர், இப்படி வேற அண்ணா அவர்கள், இப்படி இப்படி ஔவையார், இப்படி ஒவ்வொன்று இருக்குது. அதுல ஐயா கருணாநிதி வளைவுன்னு ஒன்று நுழைவுன்னு போட்டிருந்தது. இங்கிருந்து இங்கிருந்து பார்க்குறேன், ஓ அங்க இருக்கு. அதுல அவனுக்கு பிரச்சனை நான் பேசுனது இல்லை. இங்க இருந்து இந்த பயலுக்கு அங்க எப்படி கண்ணு வச்சு அவனுக்கு அவனுக்கு அது பிரச்சனை இல்லை. இங்க இருந்துங்க அங்க இருக்கிறத எப்படிங்க பார்த்தாப்ல, அதான் பிரச்சனை அவனுக்கு. அதானே அங்க பார்த்தா நான் சொன்னேன், இதுல எந்த நுழைவாயிலையும் போ, அந்த நுழைவாயில மட்டும் போயிடாதரா. அதோட அதோட முடிச்சு. வேடியப்பனுக்கு விசாரணை, அவரை பாப்பாசியிலிருந்து தூக்குதல். டே நீனே ஒரு பாப்பாசிடா, இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் போடுற ஆட்சிக்கு வர்ற நீ தான் தலைவன். பெரிய சண்டை நடந்தது. அது வினையாற்றாத சொல் வீணுங்கிறான் சேகுவாரா. அப்புறம் என் பிள்ளை எழுதுற எழுத்துக்கு என்னடா மதிப்பு இருக்கு? ஒரு கழகம் விளையணும்டா, இல்லைன்னா அது புத்தகம், அது வெறும் எழுத்து. இது வந்து என்னது? இது ஆயுதம். புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் ஆயுதம்ங்கிறான். அப்புறம் அந்த கழகத்தை கூட செய்யலைன்னா என்ன இருக்கு? அப்படி ஒரு புத்தகத்தை எழுதிவிட்டு அதான் தமிழ் தேசியம் ஏன் இதற்கு எப்படின்னு அந்த காணொலியிலோட காட்டினாங்க. வாங்கி படிங்க, உங்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம் வரும்.